அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி நாடாளுமன்ற தேர்தலில் கடந்த முறை போட்டியிட்டு வெற்றி பெற்ற திமுகவைச் சேர்ந்த Kanimozhi யை மீண்டும் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இதையடுத்து அவர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் நேற்று காலையில் மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் வேட்பு மனுவை DMK MP Kanimozhi தாக்கல் செய்தார். அதில் அவருடைய சொத்து தொடர்பான விவரங்கள் இடம்பெற்றுள்ளது. கடந்த முறை தேர்தலில் போட்டியிடுகையில் தனக்கு இருபத்தி ஓரு கோடியே பதினாறு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாய் அளவு அசையும் சொத்துக்கள் இருப்பதாகவும், அசையா சொத்தாக ரூபாய் எட்டு கோடியே தொண்ணூற்றி இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் அளவு சொத்து இருப்பதாகவும் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்திருந்தார். கடந்த ஐந்து ஆண்டுகளில் திமுக வேட்பாளர் Kanimozhiyin சொத்து மதிப்பு பல மடங்கு உயர்ந்திருப்பது அவரது பிரமாண பத்திரத்தில் தெரிய வந்துள்ளது. அசையும் சொத்து மதிப்பு சுமார் பதினேழு கோடி ரூபாய் அளவுக்கும் அசையா சொத்து மதிப்பு சுமார் பத்து கோடி ரூபாய் அளவுக்கும் உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது அசையும் சொத்தாக முப்பத்தி எட்டு கோடியே எழுபத்தி ஏழு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய் இருப்பதாகவும், அசையா சொத்தாக பதினெட்டு கோடியே ஐம்பத்தி நான்கு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் இருப்பதாகவும் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்திருக்கிறார். லாட்டரி மார்ட்டின் மாதிரி யாராவது தேர்தல் நிதி கொடுத்திருப்பார்களோ என்னவோ. நன்றி.